அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் ராசியின் அதிபதியான சூரியனுடன் ஆறாம் இடத்தில் சங்கமிக்கிறாருங்க இது அமோகமான வளர்ச்சியும் புத ஆதித்ய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் ஏனென்றால் ராசியின் அதிபதிக்கு சமகிரகமாக இருந்தாலும் புதனின் பார்வையில் ராசியின் அதிபதியான சூரியன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க எனவே அலட்சியம் இல்லாமல் செயல்பட்டால் அனைத்து விதமான காரியங்களிலும் வெற்றி கிட்டும் இரண்டு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் புதன் தனாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய சத்துருஸ்தானம் ஆகிய ஆறில் ஆசியன் அதிபதியான சூரியனுடன் இணைவதால் அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது புதனின் ஏழாம் பார்வை விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் கிடைப்பதால் சுப விரயங்களும் புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார் அறிவுக்கு அதிபதியும் வித்யாக்காரருமாக இருக்கக்கூடிய புதன் எனவேதான் சூரியன் புதன் இணைவு காரணமாக புத ஆதித்ய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் அலட்சியம் இல்லாமல் அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகின்றன சூரியன் மற்றும் புதன் இணைந்து ஒரே ராசியில் மகர ராசியில் சஞ்சரிப்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறது எனவேதான் புத ஆதித்ய யோகம் நிறைந்த இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட இக்கலான சிக்கல்கள் ஏற்பட்டாலும் தீர்க்க முடியாத சங்கடங்கள் நிகழ்ந்தாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான தெளிந்த அறிவாற்றலும் துரித செயல்பாடுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக யோகம் நிறைந்து கிடைக்கிறது எனவேதான் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது ஏனென்றால் பொதுவாகவே புதனை பொறுத்தவரைக்கும் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் இருக்கிறாருங்க அவர் அறிவு வித்தைக்கு அதிபதியாக செயல்படுகிறார் அப்படிப்பட்டவர் அடிப்படையில் நட்பு கிரகமாக கிரகமாக செயல்படுகிறாரு சுக்கரனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் புதனின் பார்வையில் சம கிரகமாக செவ்வாய் குரு சனி ராகு கேது போன்ற கிரக நிலைகள் பார்க்கப்படுகின்றன இதில் ராகு கேது புதனை சமகிரகமாக பார்க்கின்றன செவ்வாய் மற்றும் குரு பகை கிரகமாக புதனை பார்க்கின்றனர் அதே சமயம் புதனின் பார்வையில் கிரகமாக சனி இருந்தாலும் சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாரு புதனுக்கு பகை கிரகம் என்று சொன்னால் அது சந்திரன் மட்டும்தான் சந்திரனுடைய பார்வையில் புதன் நட்பாக தெரிகிறாருங்க ஏனென்றால் அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் எப்படி அளவற்ற அறிவை வழங்குகிறாரோ அதே போன்று சந்திரனும் தெளிந்த அறிவாற்றலை கொடுக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறார் எனவேதான் சந்திரனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் ஆனால் புதனின் பார்வையில் சந்திரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாரு எனவேதான் சந்திரனின் ஆட்சி வீடான கடகராசி அவருக்கு பகை வீடாக பார்க்கப்படுகிறது கன்னிராசியும் பார்க்கப்படுகிறது உச்ச வீடாக கன்னிராசி இருக்கிறது நீச்ச வீடாக குருவின் ஆட்சி வீடான மீன ராசி பார்க்கப்படுகிறதுங்க பொதுவாகவே ஒருவருடைய ஜாதக அமைப்பில் புத ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைக்கிறது என்றால் வாழ்வில் ஏப்பேர்ப்பட்ட இன்னல்கள் சிக்கல்கள் சந்தித்தாலும் அவற்றை தங்களுக்கு சாதகமாக மாற்றி மகிழ்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக் கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகும் இது மட்டுமல்லாது புதன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் சுபத்துவ பாதையில் செஞ்சரிக்கும்போது ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் மள்ளி கொடு பாருங்க சுபத்துவ பாதையிலும் சுபக்கிரக சேர்க்கையின் காரணமாகவும் இது போன்ற நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் ஆனால் அதே பாப கிரக சேர்க்கையின் காரணமாக துவத்துவ பாதையில் இருந்து நீங்கும் போது மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது தற்போது புதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் நிச்சயமாக எவ்வளவு பெரிய சிரமங்கள் ஏற்பட்டாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய தெளிந்த அறிவாற்றலை கொடுக்க போகிறாருங்க புதன் என்றால் புதன் சாதகமற்ற இருந்தால் அவர் மிக எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட சிக்கலாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகும் எனவேதான் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள் அப்படிப்பட்ட புதன் வலுவாகவும் சாதகமாகவும் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மை நிச்சயமாக கிட்டும் என்பதில் சந்தேகமே இல்லை விபரீத ராஜ யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான கிரகமாக பார்க்கப்படுபவர் தான் புதன் அப்படிப்பட்டவர் தற்போது முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்திருப்பதால் அதிவிரைவாக ஆளுமையுடன் அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவை என்பதை தெளிவாக அதிலும் குறிப்பாக தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் தற்போது இணைவதால் பெரிய அளவிற்கு நல்லதொரு மாறுதல் நிச்சயமாக உருவாகும் திருமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு ஏனென்றால் புதனின் பார்வையில் சனி சமகிரகமாக இருந்தாலும் கூட சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார் எனவேதான் புதனின் அமைப்பு காரணமாக புத ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைப்பதோடு மட்டுமல்லாது அனைத்து விதமான செயல்களிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது அலட்சியம் செயல்பட்டால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும் என்பதில் புலியளவும் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க புதன் புதனின் அமைப்பு இப்படி இருக்க சிம்ம ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் புதன் ஆறாம் இடத்திற்கு வருவது அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கடன் சார்ந்த தொல்லைகள் நீங்குவதற்கான வாய்ப்பிற்கு வழிக்கு வித்திடுகிறாருங்க இந்த தருணத்தில் ஆரோக்கிய தொல்லைகளும் விலகும் மறைமுகமாக சந்தித்து வரக்கூடிய சூழ்ச்சிகள் தொல்லைகள் தொந்தரவுகள் விலகுவதற்கான வாய்ப்பை ராசியின் அதிபதியுடன் இணைந்து புதன் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் புத ஆதித்ய யோகம் நிறைந்த இந்த தருண

பிறரை சந்தித்து அவர்களுடன் கலந்து ஆலோசித்து எதிர்காலத்தை பற்றிய முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்கிறது தொழில்துறை வியாபாரத்துறையிலும் அதிரடியான மாற்றங்களை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புகழ் உயரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் இந்த தருணத்தில் வருமானம் திருப்திகரமாக அமையும் குடும்ப செலவுகளை சிக்கனமாக செய்து சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும் மாணவ மாணவியர்களுக்கிடையே கல்வி என்பது ஞானத்தை கொடுக்கக்கூடிய வகையில் நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்ம வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவக்கிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு